வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, கோச்சாரமும் தசாபுத்தியும். ஒருவருடைய வாழ்க்கையில் இயல்பாக காலங்கள் நகர்ந்து கொண்டு இருக்கும். நாளொரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக அவர் வாழ்க்கை பயணத்தை கடந்து கொண்டு இருப்பார், ஒரு ஜாதகரோ இல்லை ஒரு ஜாதகியோ. அப்படி கடந்து கொண்டு இருக்கக்கூடிய அவருடைய காலங்களில் திடீரென்று ஒரு மாற்றம் ஒன்று வரும். எப்படின்னா, இப்போ அவருக்கு ராகு தசை போயிருந்திருக்கும், அடுத்தது குரு தசை வரும். குரு தசை வரும்பொழுது அந்த குருவானவர் 12 கட்டங்களில் எங்கே அமர்ந்திருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார், அந்த குருவானவர் 1, 5, 9 எப்படி தொடர்பு பெறுகின்றார். நாடி ஜோதிடத்தில் தசா புத்தி இந்த அமைப்பில் அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. கிரகங்கள் பாவகங்கள் எப்படி இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு தான் அதில் அதிக பலன்களை எடுப்பாங்க. நாம் அந்த தசாபுத்தியும் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை தருகின்றது, அதிலிருந்து எவ்வளவு வித்தியாசங்கள் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதுன்றதை இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஜாதகர் ராகு தசையிலிருந்து குரு தசைக்கு போயிட்டு இருக்கும்போது ராகு தசை எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த ராகு 1, 5, 9 எப்படிப்பட்ட பாகை கலையில் அவர் அமர்ந்திருந்தார், எந்த ராசியில் இருந்தார், எந்த கிரகங்களோடு சேர்க்கை பெற்றிருந்தார் என்றதை பொறுத்து அவருடைய ராகு தசை போயிருக்கும், அவருடைய வாழ்க்கை காலங்கள் நகர்ந்திருக்கும். அடுத்தது உடனே குரு தசை பிறக்குது. குரு தசை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகுது அவருடைய வாழ்க்கையில். அந்த குருவானவர் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பிலேயோ இல்லை ஆட்சி உச்சம் நீசம் பெற்ற கிரகங்களோடையோ இல்லைன்னா இவரே வக்கரமாகவோ இவரே நீசமாகவோ இவரே ஆட்சியாகவோ இருக்கும் பட்சத்தில் அவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ கூடும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் இல்லை அந்த ஜாதகி குரு தசை மட்டும் கிடையாது, 9 கிரகங்களுடைய திசையும் திடீரென்று ஒரு மாற்றங்கள், இயல்பாக போயிட்டு இருக்கிற வாழ்க்கையில் திடீர் ஒரு மாற்றம் வருதுன்னா அந்த தசா ஒன்று ஆட்சி உச்சம் நீசம் வக்கரம் பரிவர்த்தனை அல்லது விளிம்பில் இருக்கக்கூடிய நிலையில் இருந்ததுன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இல்லை நார்மலாக தான் இருக்கிறாரு, எந்த ஒரு தாக்கத்திலையும் அவர் இருக்கலை அப்படின்னா எந்த கிரகங்களோடு சேர்க்கை பெறுகிறாரோ அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தன்னுடைய பரஸ்பர அந்த பண்புகளை பெற்றுக்கொண்டு அந்த தசாவினுடைய தன்மை ஃபுல்லாக இருக்கும். குரு தசை 16 ஆண்டுகளும் அவருடைய தன்மையை அவர் கொடுப்பார். இப்போ குரு வந்து 16 ஆண்டுகள் தசை, அந்த 16 ஆண்டுகளும் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு வந்து அதிக தாக்கத்தை பெற்றால் குருவினுடைய தன்மை அதிகமாகவும், குரு வந்து இயல்பாக இருக்கிறாரு, புத்திநாதன் வந்து அதிக தாக்கத்தை பெறுகின்றார்னா அந்த புத்திநாதனுடைய காலங்களில் அதிக தாக்கத்தையும் அந்த ஜாதகரோ அந்த ஜாதகியோ பெறுவார்கள். ஆக மொத்தத்தில் இப்போ எப்படி குந்தி மகாபாரதத்தில் வந்து தூர்வாசர்கிட்ட பெற்ற வரத்தை சோதிப்பதற்காக சூரிய பகவானை அழைக்கின்றாரோ, அதே மாதிரி அந்த ஒரு ஜாதகர் பெற்றுக்கொண்டு இருக்கிற அந்த 9 கிரகத்தில் ஏதோ ஒரு கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசமாகவோ விளிம்பிலேயோ இல்லை இந்த சொன்ன அனைத்தும் மற்ற கிரகங்கள் இருந்துன்னா அதனுடைய இணைவோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் அந்த திசைகளில் அவர் தாக்கத்தை பெறுவார்ன்றதை வந்து எளிமையாக சொல்லிடலாம் நாடி ஜோதிடத்தில். 1 5 9 3 7 11 தொடர்பு பெறும்பொழுது அந்த ஜாதகர் அந்த திசைகளில் கண்டிப்பாக தாக்கத்தை பெறுவார். நன்மையாக இருக்கும் பட்சத்தில் நன்மையாகவும், தீமை பெறும் பட்சத்தில் தீமையாகவும் பெறுவார். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து எப்படிப்பட்ட கிரகத்தை பெறுகின்றார் அப்படின்றத காலபுருஷ தத்துவத்தின்படி அமையும். அது காலபுருஷ தத்துவத்தின்படி செவ்வாய் 1க்கும் 8க்கும், சுக்கிரன் 2க்கும் 7க்கும், புதன் 3க்கும் 6க்கும், கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 4ஆம் இடத்துக்கும், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியத்தினுடைய அடிப்படையில் சூரியன் அவருடைய அதிகாரத்தின் அடிப்படையிலையும், 9க்கும் 12க்கும் குரு, 10க்கும் 11க்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சனி, இவர்களுடைய அடிப்படையில் எந்த கிரகங்கள் எப்படி சேர்க்கை பெறுகிறது, இவருடைய ஜாதகரனுடைய ஜாதகியினுடைய தசா, அந்த ஜாதகனுடைய தசாநாதன் வந்து யாரை எந்த இடத்தில் அமர்ந்து யாரை தொடர்பு கொள்கின்றார் என்றனுடைய அடிப்படையில் அதுதான் கோச்சார கிரகங்கள்னு ஒன்று சொல்ல கொண்ட ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் கடந்து வரும்போது எப்பொழுதெல்லாம் கிரகங்களை தொடுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த ஜாதகர் மேம்பட்ட நிலையில் வருவார். அதே போல் உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தினுடைய அடிப்படையில் யார் யாரை தொடுகின்றார். இப்போ குரு தசனா குரு போயிட்டு சனியை தொட்டார்னா அவருடைய வாழ்க்கையில் வந்து உச்சத்தை தொடுவார்னு அர்த்தம். அந்த சனி அந்த குருக்கு எப்படி இருக்கார், எந்த பாகைக்கலையில் இருக்கிறார், அந்த சனி பெற்ற பாகைக்கலை என்ன, இந்த அமைப்பில் அந்த ஜாதகனுடைய நிலைப்பாடு வந்து தெள்ள தெளிவாக எடுத்து காமிக்கும். இதுதான் வந்து கோச்சார கிரகமும் உங்களுடைய தசாபுத்தியும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஜாதகத்தை தெள்ள தெளிவாக கண்ணாடி போல காட்டும் அப்படின்றத எளிமையாக நாடி ஜோதிடத்தில் சொல்லலாம்.
இதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தை அடுத்த பார்ட் 2வில் வந்து ஒரு ஜாதகத்தை போட்டு கோச்சாரமும் தசாபுத்தியும் எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடைய பல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.